Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். பிறகு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் ஏதாவது சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்குமே எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலங்கள் நன்மைகள் என்று அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதலுடன் வந்து கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆவதன் மூலமாக தொடங்கி அதேபோல் டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. இந்த கிரகங்களினுடைய மாற்றத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றங்களும் பாதிப்புகளும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகுவினுடைய இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதுனால உடல்நல பிரச்சனைகள், புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில பல அம்சங்களை வந்து பார்த்தீங்கன்னா பா பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பான பயணங்கள் பல வகையில் நன்மையை கொடுக்கும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் உள்ளிட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எதில் முதலீடு செய்தாலுமே கூடுதல் கவனங்களானது தேவை. பணத்தை சரியாக கையாளவும் மற்றபடி திட்டமிட்டு செயல்பட வெற்றியும் தேடி வரும். இந்த ஆண்டு முழுவதும் அற்புதங்கள் நிகழப்போகிறது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பாடை படுத்தி எடுத்த சனி பகவான் உங்களை விட்டு விலகப் போகின்றார். அஷ்டம சனி விலகினாலே மன அமைதியானது அதிகரிக்குங்க. பணமழை பொழியக்கூடிய காலங்கள் வரப்போகிறது. காரணம் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பகவானினுடைய பயணம் உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்க போகிறது. ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்திற்கு வரப்போகக்கூடிய சனி பகவான் நன்மைகளை தரப்போகின்றார். அந்த ஐந்தாண்டு காலமாக உங்களை பாடைப்படுத்தி சோதித்து புடம் போட்ட தங்கமாக மாற்றி போயிருக்கின்றார் சனி பகவான். இனி உங்களுக்கு நல்ல காலங்கள் ஆரம்பமாகிவிட்டது. விட்டு விலகி போனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு தேடி வருவார்கள். பட்ட அவமானங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது.
வேலையை இழந்து வருமானங்கள் இன்றி தவித்தவர்களுக்கு நல்ல வேலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்க. தர்மசனி காலத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுகள், ப்ரொமோஷன்களானது கிடைக்கும். செய்யக்கூடிய வியாபாரத்தினுடைய தொழிலில் லாபங்களும் அதிகரிக்கும். போல குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வார். தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடியதாக காணப்படும். தொழில் வியாபாரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகளில் ரெட்டிப்பு லாபங்களானது கிடைக்குங்க. மே மாதத்தினுடைய மத்தியில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். அதனால் சுப விரய செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். குரு பகவான் அக்டோபர் மாதத்தில் அதிசாரமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்குள் வந்து அமர்ந்து ஜென்ம குருவாக வந்து பயணம் செய்யக்கூடிய காலத்தில் பண வருமானங்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களில் மீது விழுவதனால திருமண சுபகாரிய முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குரு பலன் கிடைக்க போவதனால திடீர் அதிர்ஷ்டங்களானது தேடி வரும். மேலுமே இந்த ஆண்டினுடைய முற்பகுதியில் ராகு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் கேது பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்திலும் வந்து அமர்ந்து உள்ளனர். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களில் ஏற்பட்ட தடைகளானது விலகும். மறைமுக எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாயமாவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளானது விலகும். புதிய சொத்து வாங்க முயற்சிப்போருக்கு கால நேரங்கள் கூடி வரும். மே மாதத்திற்கு பிறகு ராகு பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலும் கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலும் பயணம் செய்ய போகின்றனர். எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்பும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்ப பிரச்சனைகளை யாருக்கும் சொல்ல வேண்டாம். பண விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். இந்த ஆண்டில் நவ கிரகங்களும் சாதகமாக இருந்தாலுமே ஆண்டினுடைய பிற்பகுதியில் ராகு கேதுவினுடைய பயணங்கள் சாதகமாக இல்லாத காரணத்தினால கடகராசிகளில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். பாதிப்புகள் குறைந்து நல்லதே நடக்கும். மேலுமே இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் முதலீடுகளுக்கு அரசு வங்கிகளில் கடனை நீங்கள் பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஜனவரியில் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாங்க. தொழில் விரிவாக்கம் விரும்பக்கூடிய வணிக உரிமையாளர்கள் பிப்ரவரியில் நண்பர்களினுடைய ஆதரவை பெறலாம். நிதி தொடர்பான தொழில்களில் இருப்பவர்கள் மார்ச் மாதத்தில் நஷ்டத்தை தவிர்க்க பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் மாதத்தில் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வேலை அழுத்தம் காரணமாக தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. தினசரி தியானம் தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளை போக்க உதவும். அந்நிய செலவணி வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பவர்கள் மே மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் மற்றும் தனிப்பட்ட லாபத்தை காணலாம். அதே போல் ஜூன் மாதத்திற்கு பிறகு இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் இருப்பவர்கள் அதிக லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. கம்ப்யூட்டர் விற்பனையில் இருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் மற்றும் லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆகஸ்டில் கலைத்துறையில் நிர்வாக பணிகளில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளானது கிடைக்கும்.
வியாபாரத்தில் பங்குதாரர்களாக இருப்பவர்கள் செப்டம்பரில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்கலாம். உணவுத்துறையில் உள்ளவர்கள் அக்டோபர் மாதத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். நவம்பரில் பல சரக்கு வியாபாரத்தில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. டிசம்பர் மாதம் எண்ணெய் எடுக்கக்கூடிய தொழிலில் உள்ளவர்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த லாபங்களும் அப்பொழுது அதிகரிக்கும். இந்த ஆண்டில் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஜனவரியில் பயணம் தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை காணலாம். வெவ்வேறு இடங்களில் புதிய கிளைகளை தொடங்க இது ஒரு சிறந்த மாதமாகவும் இருக்கும். அதே போல் பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை புதுப்பித்தல் அல்லது வீட்டிற்கு வண்ணம் அடித்தல் தொடர்பான செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மார்ச் மாதத்தில் திருமணம் மற்றும் பிறந்தநாள் போன்ற குடும்ப விழாக்களுக்கு நீங்கள் செலவுகளை செய்ய வேண்டியும் இருக்குங்க. மார்ச் மாதத்தில் நிரந்தர வைப்பு தொகையில் முதலீடு செய்தால் எதிர்காலத்தில் நல்ல லாபங்களானது கிடைக்கும். அதேபோல் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளினுடைய உயர்கல்விக்காக கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. மே மாதத்தில் நீங்கள் அத்தியாவசிய வீட்டு பொருட்களுக்கு செலவுகளையும் செய்யலாம். ஜூன் மாதத்தில் நிலம் மற்றும் சொத்துக்களில் முதலீடு செய்வது கணிசமான எதிர்கால ஆதாயங்களை கொண்டு வரும். ஆடை வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான குறிப்பிடத்தக்க செலவுகள் வந்து ஏற்படலாங்க. உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நீங்கள் சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பயனளிக்கும். ஜனவரியில் நீங்கள் சுவாச பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. முறையான உணவு மற்றும் மருந்துகள் சுவாச நோய்களில் இருந்து மீள உதவும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு பிறகு நடுத்தர வயதுடையவர்கள் மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உங்களுடைய உணவில் கவனத்தை செலுத்துங்கள் மற்றும் வெளி உணவை தவிர்க்க வேண்டும். போதுமான தண்ணீர் குடிப்பது செரிமான பிரச்சனைகளுக்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வயதானவர்கள், குறிப்பாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி மற்றும் இடுப்பு வலி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. சரியான நேரத்தில் சரியான மருத்துவ சிகிச்சை இந்த பிரச்சனைகளை போக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயது முதிர்ந்த ஆண்களுக்கு அதிகமான அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கலாம். தினசரி தியானங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மேலுமே நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வயதில் மூத்த பெண்களுக்கு வஸ்திர தானங்கள் செய்வது நல்ல ஒரு வளத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. படிக்க வசதியற்ற மாணவர்களுக்கு படிப்பில் உதவ தொழில் நிலையானது உங்களுக்கு சிறக்கும். அதேபோல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வதனால உங்களுடைய வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைத்து வர முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அனைத்து சுபகாரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும்.
அதே போல் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க அஷ்டலட்சுமி பூஜைகளை செய்து வருவது ரொம்ப சிறப்பானது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.